ஹலோ வியூவர்ஸ், இது வந்து ஆலப்பி போட் ஹவுஸ்க்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளவு தூரம் என்ஜாய் பண்ணியிருக்கோம். என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாருமே நேற்று வந்து இவங்கெல்லாம் கிளம்பி போயிருக்காங்க. நம்ம குரூப்பில் நான் வந்து ஏலகிரி குரூப்பில் வந்து நம்ம கோம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நான் வந்து அவங்க வந்து கேட்டாங்க. நான் வந்து நீங்கள் வரீங்களான்னு கேட்டாங்க. ஆலப்பி போட் ஹவுஸுங்க எவ்வளவு தூரம் பாருங்கள், எல்லோரும் என்ஜாய் பண்ணிவிட்டு என்ன சூப்பராக போயிட்டுருக்காங்க. ஆனால் இதில் ஒன்று என்னென்னா, போட்டுக்குள்ளேயே வந்து கிச்சன்லேருந்து பெட்ரூம்லேருந்து ஏசி எல்லாம் இப்போ உள்ளேயேங்க. ஏசி வேணால் ஏசியெல்லாம் எல்லாமே நம்ம புக் பண்ணிக்கலாம். போட்டு வந்து எல்லா சௌரியத்தோடனையும் போட்டு இருக்குங்க. இவங்கெல்லாம் பாருங்கள் என்ஜாய் பண்ணி நேற்றுக்கு கிளம்பி இவங்கெல்லாம் போயிருக்காங்க. என்னை கூப்பிட்டாங்க, நான் வரல, ஏற்கனவே நான் பார்த்துட்டேன். அதை உங்களுக்கு நான் வந்து நாங்கள் ஃபேமிலியோட போன வீடியோ வந்து உங்களுக்கு நான் தனியாக காமிக்கிறேன். இது பாருங்கள், அந்த போட்டுக்குள்ளேயே பெட்ரூமு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தா. போட்டுக்குள்ளேயே பாருங்கள், தாழ்பால் வச்சு பெட்ரூம் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கேட்டாங்கங்க. நான் வரல அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்த இடத்த இப்போ என்னத்தை பார்க்குறது அப்படின்னு. நேற்றுக்கு கிளம்பி போயிருக்காங்க. நம்ம ஏலகிரியை காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த கோம்ஸ் அவங்க தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். போட்டுக்குள்ளேயே வீடு, போட்டுக்குள்ளேயே பெட்ரூமு, கிச்சன் எல்லாமே உள்ளேயே அடங்கியிருக்குங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி நம்ம குரூப்பில் எல்லாருமே சேர்ந்து போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவங்க பாருங்கள், எல்லாம் பாருங்கள், இதை கீ மேலே மாடிப்படி கூட இருக்குது பாருங்கள். அந்த பொண்ணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கா பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பாருங்கள். ரொம்ப தண்ணிக்குள்ளேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணுங்க. காலம்புற ஆறு மணிக்கு போயிருந்தா சாயங்காலம் ஆறு மணிக்கு கொண்டு விடுவாங்க. நம்ம போட்டுக்குள்ளேயே சாப்பிட்டுக்கலாம், கிச்சன் எல்லாமே நம்ம போட்டுக்குள்ளேயே பண்ணிக்கலாம். பாருங்கள் தண்ணி கேன்லாம் பாருங்கள், இந்த அம்மா பாருங்கள் வராங்க பாருங்கள். நேற்றுக்கு போயிருக்காங்க இவங்கெல்லாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் நான் நான் மிஸ் பண்ணிட்டேன், என்ன செய்ய, நான் பார்த்தது தானே, அதனால போகலை. நான் நாங்கள் ஃபேமிலியோட போனதை வந்து உங்களுக்கு நான் எந்த காமிக்கிறேன் சரிங்களா, வீடியோவா. நான் எங்கள் நாங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போனோம். அது வந்து நான் காமிக்கிறேன், இந்த அடுத்த வாரத்தில் காமிக்கிறேன். உங்களுக்கு இப்போவே வேணும்னாலும் கேளுங்க, நான் காமிக்கிறேன். பாருங்க, இந்த போட்டுக்குள்ளே கிச்சன் பாருங்கள். இதெல்லாம் கிடைக்குமா? எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. கிச்சன், அப்புறம் பெட்ரூமு, டாய்லெட்டு கூட உண்டுங்க. எல்லாமே பெட்ரூம் வந்து போட்டுக்குள்ளேயே எல்லா சௌகரியங்களும். வெளியிலேயே பாருங்களேன், தண்ணியெல்லாம் பாருங்கள், பார்த்துக்கிட்டே போகிறாங்க எல்லோரும் பாருங்கள். போட்டுக்குள்ளேயே ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணலாம், சாப்பிட்டுக்கலாம், குளிக்கலாம், ட்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம வந்து அன்னைக்கு ஃபுல்லாக பொழுத கழிக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் எல்லாமே. ஆனால் தண்ணிக்குள்ளே நம்ம இருக்கோம், அவ்வளோதான். தண்ணிக்குள்ளே போட்டு பாருங்க, பாருங்கள் ரூம் பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா பாருங்கள். இது வந்து போட்டுக்குள்ளங்க, தண்ணிக்குள்ளே இருக்காங்க இவங்க. நாங்கள் ஃபேமிலியோடு போனது உங்களுக்கு இன்னொரு நாள் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக என்ஜாய் எல்லாம் நேற்று போயிருக்காங்கங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள் கிச்சனை பாருங்கள், டைனிங் ஹால்.